இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டை பற்றி முதல்ல என்ன நடக்க போகுதுன்றத ஒரு ரிஹர்சல் பார்த்துடலாம். சித்திரை 1ஆம் தேதி ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு பிறக்குது. சூரிய பகவான் காலச்சக்கரத்தின் முதல் ராசி. இவர் மேஷ ராசியில் நுழையக்கூடிய நாளில் தான் புத்தாண்டு பிறக்குது ஃப்ரெண்ட்ஸ். 60 ஆண்டு அடங்கிய பட்டியலில் 47வதாக வரக்கூடிய விசுவாச ஆண்டு பிறக்க இருக்கு. இந்த விசுவாச ஆண்டில் கிரகநிலையை பார்த்துருவோம். தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தில் சூரிய பகவான் மேஷ ராசியில் இருக்கிறாருன்னு சொன்னேன். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி சுக்கிரன், புதன் ராகு அப்படின்னு 4 கிரகங்கள் இருக்குது. இது நாலும் சேருது. இந்த கிரக மேப்பை வச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வந்துடுவோம்.
இந்த தமிழ் புத்தாண்டை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம பொதுவாக பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி வச்சு தான் நம்ம இதை கணிக்க போகிறோம். இந்த புத்தாண்டு பலன்கள் இப்படித்தான் கணிக்கப்படுது. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா சித்தர்கள் எழுதி வச்ச பாடங்களை வச்சு தான் அந்த வருடத்தின் முழு வெண்பாவும் பொது பலன்கள்னு சொல்லுவோம். அதன் அடிப்படையில் விசுவாச வருடத்தை ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் தொடங்குது. இந்த வருடத்தில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த ஆண்டு கண்டிப்பாக மகத்துவம் நிறைந்த காலகட்டமாக இருக்குது. ஆண்டின் நிறைவு ஆண்டுன்னு சொல்லப்படுது. அதை பற்றி ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம்.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த விசுவாச தமிழ் புத்தாண்டில் பல நன்மைகள் வரப்போகுது. குறிப்பாக இந்த ஆண்டு குருவின் 7ஆம் பார்வை நேரடியாக உங்கள் ராசியில் விழுது. இதனால் சிரமங்கள் விலகும். பல விதத்தில் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில புதிய நபர்களின் தொடர்பு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உதவும். குடும்பத்திலையும் பணியிடத்துலையும் உங்களை சுற்றி உள்ளவங்க சற்று எச்சரிக்கையுடன் செயல்பட்டாங்கன்னா சூழல் சாதகமாக அமையும். சட்டம் தொடர்பான விஷயங்களில் பெரிய வெற்றியை பெறுவீங்க ஃப்ரெண்ட்.
இந்த தனுசு ராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா இப்போ பல்வேறு நன்மைகள் அடைய போகிறீங்க. குரு பகவான் 7ஆம் பார்வை இருக்குது. உங்களுக்கு சிரமங்கள் விலகும், நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிது புதிதாக நபர்கள் உங்கள்கிட்ட பழக்கமாகறாங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சுற்றி இருப்பவங்கள்ட்ட கவனமாக இருக்கணும். சாதகமான சூழல் உங்களுக்கு அமையும். சட்ட ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களிலும்
சில சிக்கல்கள் இருந்தாலும் முன்னேற்றம்தான். அதிர்ஷ்ட வீட்டின் அதிபதி உயர்ந்த நிலையில் மத விஷயங்கள் சாதகமான பலன்களை தரும். மதம் அல்லது ஆன்மீகத்திற்கு உகந்த ஆண்டு. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் குருவே நமகன்ற மந்திரத்தை தினமும் 21 முறை உச்சரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அர்த்தாஷ்டம சனி தொடங்குது அப்படின்னு கலக்கத்தில் இருப்பீங்க. அஷ்டம சனியின் பாதி தாக்கத்தை அனுபவிப்பீங்க. இருந்தாலும் மே 11ஆம் தேதி வரும் குரு பயிற்சியால் வாழ்க்கையில் வெளிச்சத்தை ஏற்படுத்தும் ராசிக்கு 5வது இடம், 6வது இடம், 7வது இடத்துக்கு வரப்போகிறாரு. அதனால் 6ல் குரு வந்து பொருளாதார நெருக்கடி இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரி செஞ்சிருவார். பல கடன் சுமைகள், உடல் உபாதை இதெல்லாம் அழிஞ்சு போகும். தொழில் நிலையாக செய்ய முடியலையே அப்படின்னு நினச்சிருந்தா பொற்காலமாக இருக்கும். தெளிவான முடிவை கண்டுபிடிச்சி அதில் வெற்றியும் பெறுவீங்க. அடுத்து ராசியை குரு பார்க்கறனால உடலில் இருந்த சோம்பலெல்லாம் போயிடும். ஏதாவது ஒரு விஷயத்தை இதை செய்யணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு அதில் வெற்றியும் பெறுவீங்க. இந்த வருடத்தில் இலக்கை நிர்ணயித்து வெற்றி பெறுவீங்க. 3வது இடத்தை குரு பார்க்குறாரு. பிரிஞ்சவங்க எல்லாம் ஒன்று கூடி ஒரு நல்ல காலகட்டம். உடன் பிறந்தவர்களால் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சொத்து பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். விலகிய நண்பர்கள் இணைவாங்க. சொத்து வாங்கும் யோகம் இருக்குது. 4ல் அர்த்தாஷ்டமத்திலிருந்து ராகு இருந்தவரை கடந்த 18 மாதமாக அம்மாவுக்கு ஆகாத காலகட்டமாக இருந்திருக்கும். இனி வீட்டில் குதூகூலம்தான். அமைதியும் நிம்மதியும் பெருகும். 1.5 வருடமாக இருந்த சர்ப்ப மனதோஷம் இருந்திருக்கு. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். புதிய தொழிலை தொடங்குவதற்காக அடித்தளத்தை அமைக்கும் காலகட்டமாக இருக்கும். அதுலேயும் வெற்றி தான் கிடைக்கும். திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண யோகம் உண்டாகும். 7ல் குரு வருது. காதல் யோகம் உண்டாகும். காதல் திருமணம் நடக்கும். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கிரெடிட் கார்டு கடன்களில் சிக்கியிருந்தீங்கன்னா மீண்டு வருவீங்க. தேவையில்லாத முதலீடுகளில் சிக்கியிருந்தீங்கன்னா மீண்டு வருவீங்க. மரண பயம் உங்களை விட்டு விலகும். 9ல் கேது வர்றதுனால தந்தையின் உடல்நலனில் கவனமாக இருக்கணும். 10ல் இருந்து வந்த கேது விலகி புதிய பதட்டத்தையும் பட்டத்தையும் பதவிகளையும் தருது. பதவி உயர்வு, புதிய வேலைவாய்ப்பு உண்டாகும். தனவரவு நிறைவாக இருக்கும். லாபஸ்தானத்தை குரு நேரடியாக பார்க்குது. பணவரவுகள் அபரிமிதமாக இருக்கும். தெய்வ வழிபாடு, தூரதேச பயணம் சாதகமாக அமையும். வெளிநாடு போய் செட்டிலாகும் யோகம் உண்டாகும். வாகனத்தில் போகையில் தனுசு ராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையோடு இருக்கணும். வாகன விபத்துக்கள், வாகன பழுது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தாயின் உடல் நலத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும்.
அம்மாவிடம் விட்டு கொடுத்து போங்க. தொழில் விஷயங்களில் முக்கிய பொறுப்புகளை பிறட்ட கொடுக்க வேணாம். மாணவர்களாக இருந்தால் கல்வியில் இந்த மந்த நிலை விலகும். முன்னேற்றமான காலகட்டம். போட்டித் தேர்வுகளில் எழுதுனீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். பெண்களுக்கு பொற்காலமாக இருக்கும். துணிச்சலோடு பல முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளில் வெற்றியை பார்ப்பீங்க. ஆடை தொடர்பான தொழில் செஞ்சீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட்டுகளுக்கு உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். புதிய கிளைகளை தொடங்கும் யோகம் உண்டாகும். தனுசு ராசி என்பவர்களுக்கு 100க்கு 90% நல்ல அமைப்பு தான் இருக்குது. வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவானை வழிபடணும். நல்ல பலனை தரும். நல்லெண்ணெய் ஊற்றி வழிபடுங்க, ரொம்ப நல்லது. 9 நவகிரகத்துக்கு அகல் தீபம் ஏற்றுங்க. எள் தானம் அளிங்க. சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் தானமாக கொடுங்க. சனிக்கிழமைகளில் இந்த வழிபாடுகளை மேற்கொண்டீங்கன்னா நல்ல பலனை தரும். சிவபெருமான் ஆலயங்களில் வழிபாடு செய்கிறது நல்ல பலனை தரும் ஃப்ரெண்ட்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, உடல் ஆரோக்கியம், வேலை செய்கிற இடத்துல வெற்றி மேல் வெற்றி, இந்த மாதிரி எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த புத்தாண்டில் தனுசு ராசி அன்பர்கள் பொதுவாக உற்சாகமாகவும் சுதந்திரமாகவும் ஆழமான சிந்தனையாகவும் இருக்கிறீங்க. நீங்கள் இந்த குணாதிசயங்களை பற்றி மேலும் சொன்னோம்னா புதிய விஷயங்களை கற்றுக்குருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். நகைச்சுவை உணர்வோடு இருப்பீங்க. இந்த 2025 தனுசு ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். இந்த தமிழ் புத்தாண்டில் சனிப்பெயர்ச்சி காரணமாக ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். இதயம் நுரையீரல் சம்பந்தமான தொந்தரவில் இருந்தீங்கன்னா கூடுதல் கவனத்துடன் இருக்கணும். ராகு பயிற்சி ஆவதால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். சனி பகவானால் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய குரு பகவான் அருள் கிடைக்க பெறுவீங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பலவித நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் நன்மதிப்பை மேம்படுத்தும். இதுவரை இருந்து வந்த பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும், செல்வம் பெருகும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க முயற்சி செய்யணும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற தொடர்ந்து உழைக்கணும். ஆண்டின் இறுதியில் சனி மற்றும் ராகு பயிற்சியால் கல்வியில் சிறந்த தடை ஏற்படலாம், கவனமாக இருக்கணும். நிதிநிலை சவாலானதாக இருக்கும், ஆனால் சிறிய விவேகத்துடன் நிர்வகிக்கணும். நிதி நெருக்கடியை தவிர்க்கலாம். ஆண்டின் முதல் பகுதியில் சேமிப்பை முக்கியமாக கருதி பின்னாடி தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கிறீங்க. கூட்டாளிகளுடன் சூழ்நிலை ஏற்பட அனுசரித்து போகணும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். வியாபார கிளைகளை பெருக்கிறது தொடர்பான உதவிகள் ஏற்படும். ஒப்பந்த செயல்களில் கவனமாக இருக்கணும். மறைமுக நுட்பங்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போது சுப மற்றும் அசுப பலன்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம். தசாபுத்திக்கேற்ற உங்களுக்கு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம சுப காரியங்கள்லாம் உங்களுக்கு திருப்திகரமாக இந்த தமிழ் புத்தாண்டு நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு முற்றிலும் தமிழ் புத்தாண்டை பற்றியது. இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாச வருடத்தை பற்றியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan general சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.